தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது சங்க இலக்கியத்தில் 8 தொகையில் புறநானூற்றில் ஒரு அழகிய பாடலை நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். அதை எழுதிய புலவர் oreruzhavar அப்படிங்கிற ஒரு புலவர். இவருடைய இயற்பெயர் தெரியலை, ஆனால் இவர் எழுதிய பாடல்கள் இரண்டே இரண்டு தான். இரண்டுமே அற்புதமான பாடல்கள். இவருக்கு குறுந்தொகையில் 131வது பாடல். அந்த பாடலால் தான் இவருக்கு oreruzhavar அப்படிங்கிற பெயர் வந்தது. அந்த பாடலை நாம் ஏற்கனவே நம்முடைய காணொளியில் நாம் பார்த்துருக்கிறோம். அதனால அந்த பாடல் முழுக்க நான் சொல்லலை. ஆனால் அது என்ன காரணத்தினால இவருக்கு அந்த பெயர் வந்தது அப்படிங்கிறத நான் குறிப்பிடுறேன். ஏன்னா இந்த புலவர் எழுதிய அந்த பாடல், இவர் அதாவது முல்லைத்திணை சார்ந்தது அந்த பாடல். அதில் ஒரு தலைவி தலைவன், தலைவியிடம் தலைவன் சொல்லியிருக்கிறான், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நான் திரும்பி வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அந்த காலம் வந்துருச்சு. அப்போ அவன் திரும்ப வேண்டிய நேரம். ஆனால் அவனால் விரைவாக போக முடியவில்லை. அப்போ தான் அந்த புலவர் பாடுறாரு. அந்த பாட்டில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஈரம்பட்ட செவ்வி பைம்புனத்து oreruzhavan போல பெருவிதுப்புற்றன்றால் நொகோயானே. அதான் பாட்டு. அதாவது ஈரம்பட்ட நிலம் அப்படிங்கும் பொழுது அந்த நிலம் வந்து உழுவதற்கு ஏற்ற நிலம், பண்பட்ட அந்த பக்குவமான அந்த நிலையில் உடனே உழணும். ஆனால் அவன் பக்குவமான அந்த காலத்தில் உடனே போகணும். இந்த புலவரால் என்ன சொல்ல முடியும், அதாவது அந்த பாடல் என்ன சொல்கிறது என்றால், அந்த தலைவனால் உடனே போக முடியவில்லை. ஏன்னா ஒரே ஒரு ஏரை வைத்திருக்கிற உழவன் அந்த ஈரம் போகிறதுக்கு முன்னாடியே அதை என்ன செய்யணும், உழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனை இருக்கிற மாதிரி. அவன் அதற்குள்ளே உழ முடியுமா? வேகமாக அவனுடைய மனமானது அதை செய்ய விளைகின்றது. அவன் வேக வேகமாக உழ ஆரம்பிப்பானா. இதுவே அவனுக்கு நிறைய ஏர்கள் இருந்திருந்தா கவலைப்பட்டிருக்க மாட்டான். பல பேர் இருந்தாங்கன்னா கவலைப்பட்டிருக்க மாட்டான். ஒரே ஒரு ஏரை வைத்துக்கொண்டு அந்த உழவன் உழுகின்றான். அதனால் அவனுடைய மனம் விரைகின்றது, விரைவாக செய்ய விளைகின்றது அப்படிங்கிற மாதிரி இவனுடைய மனமானது மிக மிக வேகமாக தலைவி இருக்குமிடம் செல்கின்றதாம். அதைத்தான் இந்த புலவர் சொல்கிறாரு. அதனால இவருக்கு oreruzhavar அப்படின்ற பெயர் வைத்துட்டாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு உவமை இந்த பாட்டில். இப்போ நாம் பார்க்க போகிற புறநானூற்று பாடல் 193வது பாடல். இதுவும் அப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான உவமை இருக்கிறதுங்கிறதுனால தான் இதை நான் தேர்ந்தெடுத்தேன். இந்த பாட்டில் புலவர் என்ன சொல்கிறார்? புலவர் பெருத்த வறுமையில் இருப்பார் போல் இருக்குது. அதாவது கொடிய வறுமையின் கண் அகப்பட்டு கொண்டிருக்கிறார் அவர்.
பசி கொடுமையால் அவருடைய சுற்றமெல்லாம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது. அவருடைய சுற்றம் என்று சொன்னால் யாரு? மனைவி, மக்கள், அவர்களை சார்ந்து வாழ்கின்றவர்கள் எல்லாமே. ஏன்னா அவர்களையும் சில சமயங்களில் இவர்களை தாங்க வேண்டும் அப்படின்ற நிலைமை இருக்கலாம். அவங்க எல்லாம் பசியால் வேதனைப்பட்டு கொண்டிருப்பாங்க. கடன்காரங்க வந்திருப்பாங்க. வந்து கேட்டால் அவர்களுக்கு பதில் சொல்ல முடியவில்லை. குழந்தைகள் காலையில் பசி என்று சொன்னால் உணவு கொடுப்பதற்கு ஏதும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை, கொடிய வறுமை. அப்போ புலவர் என்ன செய்கிறார், அதிலிருந்து ஓடிட்டா போதும், ஓடி வந்துடலாம், தாங்க முடியவில்லை வேதனை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்து நடந்து அவர் சென்று அங்கே தொலைவு தூரம் நடந்து வந்துட்டார். தன்னுடைய வீட்டில் இருந்து வந்துட்டார். ஆனாலும் மனம் கேட்கலை. ஒரு பக்கம் நம்ம அவங்கள அப்படியே விட்டு விட்டு வந்து விட்டோமேங்கிற குற்ற உணர்ச்சியும் வாட்டுகிறது. ஏனென்றால் அவர்களை காக்க வேண்டிய கடமை தனக்கு இருக்குது. இவரையே சார்ந்து வந்த, நம்பி வந்தவள் இல்லையா, அந்த பெண்ணை விட்டு விட்டு, உறவுகளை விட்டு விட்டு இப்படி தொலைதூரம் வந்தது மனம் உறுத்துகின்றது. கால்கள் பின்னுகின்றன. ஆனாலும் வேறு வழியில்லை, வறுமை துரத்துகிறது. அப்போ அவர் கண்களுக்கு முன்னால ஒரு காட்சி. அவர் வந்த இடம் ஒரு பக்கம் களர் நிலம் இருக்குது. களர் நிலம் அப்படின்னா அதிகமான செடிகள் முளைக்காத ஒரு நிலம். முள் செடி அப்படிப்பட்ட செடிகள் மட்டுமே தான் இருக்கும், நல்ல செடிகள் கிடையாது அந்த இடத்துல. அப்படிப்பட்ட களர் நிலம் ஒரு பக்கத்தில் இருக்குது, இன்னொரு பக்கம் காடு. அந்த காட்டிலிருந்து ஒரு மான் வந்து வேகமாக ஓடி அந்த களர் நிலத்தில் போகின்றது. அப்போ அதை துரத்தி கொண்டு ஒரு வேடன் ஒரு அம்பை எறிந்த குறிப்பார்த்தவாறு அதற்கு பின்னால் போகிறான். அந்த மான் அவனிடமிருந்து தப்பிப்பதற்கு ஓடுகின்றது. அந்த மானை பார்த்த உடனே புலவருக்கு தன்னுடைய நிலை தான் அந்த மானேயாக மாறிப்போனது போல தோற்றமளிக்கிறது. காரணம் என்னன்னா, வறுமை தன்னை துரத்துகிறது, வேடன் அந்த மானை துரத்துகிறான். இந்த வறுமையின் காரணமாக நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். தன்னுடைய உயிர் பிழைப்பதற்காக மான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இப்போ மானாவது ஒருவேளை தப்பி பிழைக்கவும் கூடும். ஏன்னா மானுடைய ஓட்டம் ஒரு பயங்கர வேகம். அந்த மானுடைய ஓட்டத்திற்கு அவன் வில் கணை எய்யணும் அந்த வேடன். அப்பதான் அதில் அந்த மானை கொன்று அவனுக்கு அது இரை. அதனால் அவனும் துரத்துகிறான். ஆனால் அந்த மானாவது ஒருவேளை தப்பி பிழைக்கக்கூடும் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த மானுக்கு ரெண்டே ரெண்டு நிலை தான். ஒன்று, அந்த வேடனுடைய அம்புக்கு இரையாகி மடிவது, இல்லாவிட்டால் தப்பி பிழைப்பது. ஆனால் தனக்கு தன்னுடைய நிலை என்ன அப்படின்னு நினைத்து பார்க்கிறார். தானும் அந்த மானை போல ஒருவேளை தப்பி பிழைக்கவும் கூடும், பிழைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் தன்னுடைய கால்களை ஏதோ ஒன்று தடுக்கிறது. என்ன அப்படின்னா, தன்னுடைய சுற்றமானது, அவர்கள் மீது கொண்ட அன்பு பாசமோ ஏதோ ஒன்று தடையாக காலை தடுக்கிறது. இதைத்தான் புலவர் அழகிய அந்த பாட்டிலே சொல்கிறார். இது palaithinai சார்ந்த பாட்டு.
அதள்எறிந் தன்ன நெடுவெண் களரின் ஒருவன் ஆட்டும் புல்வாய் போல ஓடி உய்தலும் கூடுமன் ஒக்கல் வாழ்க்கை தட்டுமா காலே. என்ன பாட்டுன்பாங்க? அதள்எறிந் தன்ன அப்படின்னா, அதழ் அப்படிங்கிறது தோல், அதாவது விலங்குகளின் தோலை உரித்து அதை திருப்பி போட்டா மாதிரி இருக்குதான் பாதை. எரிந்தன்ன நெடுவெண்களரின் எப்படின்னா நெடிய களர் நிலத்தின் பாதை அந்த மாதிரி இருக்குது, வெண்மையாக இருக்கின்றது அந்த களர் நிலம். ஏன்னா செடிகளே இல்லாமல் மண்ணு தான் இருக்குது, அதனால் வெண்மையாக தோற்றம் அளிக்கின்றது அந்த இடம். ஒருவன் ஆட்டும் புல்வாய் போல, அந்த களர் நிலத்திலே ஒருவன் ஆட்டும் என்பது இங்கே துரத்தும் அப்படின்னு பொருள். துரத்துகின்ற புல்வாய் அப்படின்னா புல்லை மேய்கின்ற மான், அதுதான் புல்வாய், மானை புல்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மானை போல ஓடி உய்தலும் கூடுமன், நானும் ஒருவேளை ஓடி பிழைக்கவும் கூடும், பிழைக்கவும் முடியுமாக இருக்கும், ஒருவேளை பிழைக்கலாம். ஆனால் ஒக்கல் வாழ்க்கை தட்குமா காலே. ஆனால் ஒக்கல் வாழ்க்கை அப்படின்னா, ஒக்கல் என்றால் சுற்றம், அதாவது அவனோடு ஒத்து வாழ்கிறவர்கள் ஒக்கல் அப்படிங்கிற வார்த்தை பதம் வந்திருக்கு. அதனால் அவனுடைய சுற்றத்தவருடைய அந்த ஒக்கல் வாழ்க்கை தட்குமா காலே தடுக்கின்றது. அதாவது அப்படி தடுக்கின்ற பொழுது நான் ஓடி உய்தலும் கூடுமன், பிழைக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறாரு. அதாவது ஒக்கல் வாழ்க்கை, சுற்றத்தவரோடு கூடுகின்ற வாழ்க்கை, கூடி வாழ்கின்ற வாழ்க்கை தன்னுடைய காலை தடுக்கிறது. ஏன்னா இனிமே அவங்களோடையாவது இந்த துன்பத்தை அனுபவித்து விடலாம், இப்படி தப்பித்து ஓடுவது தவறு அப்படின்னு அவருடைய மனசாட்சி இடித்து உரைக்கிறது. இப்போ புலவர் என்ன செய்திருப்பார்? அங்கே இருந்து ஓடி போயிருப்பாரா? நிச்சயம் இல்லை. திரும்பவும் தன்னுடைய வீட்டுக்கு சென்றிருப்பார் அப்படிங்கிறதாக இந்த பாடல் நமக்கு உணர்த்துகிறது. இங்கே காலை தழை போல தடுக்கிறது அவருடைய இல்வாழ்க்கை, அதாவது மனைவி மக்களோடு வாழ்கின்ற வாழ்க்கை. கால்கட்டு அப்படிங்கிற வார்த்தை இதனால் தான் வந்தது போல் இருக்குது. அதாவது ஒருவனுக்கு கால்கட்டுனா பொறுப்பில்லாமல் திரிகின்ற ஒருவனுக்கு திருமணம் அப்படி செய்து வைத்து உறவுகள் ஏற்பட்டால் அவனுக்கு பொறுப்பு வரும் அப்படிங்கிற காரணத்தினால அந்த காலத்தில் ஆண்மகனுக்கு கால் கட்டு போட்டால் சரியாகும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை நம்மிடையே புழங்கி இருக்கிறது நமக்கு. அதே போல் இங்கே கால் கட்டாக அவனுடைய குடும்பம் இருக்கின்றது அப்படின்னு சொல்கிறான். சரி, அவனுக்கு தான் கால் கட்டு அப்படின்னா பெண்களுக்கு அது கழுத்திலே கட்டப்படுகின்றது. அவர்களுடைய அந்த காலத்திலே அவர்களுக்கு பொருளாதார ரீதியான சுதந்திரம் இருந்திருக்கவில்லை. அதனால் இவனை சார்ந்து வாழ்கிறார். அதனால் இவனுக்கு கடமை இருக்கின்றது, தன்னுடைய குடும்பத்தை காக்க வேண்டிய கடமை. அதுவே அறம், தமிழர்களின் அறம். அப்படி விட்டு போவதா? இல்லை. அவருடைய தமிழானது, அறிவானது அவரை சிந்திக்க வைக்கிறது அப்படின்றது தான். அதனால் அவர் நிச்சயம் திரும்பி செல்வார். இந்த oreruzhavar பாடல், இரண்டு பாடல். இந்த பாடல் ஒரு வித்தியாசமான ஒரு உவமை. ஒரு புலவர் ஒரு உழவராக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு பாடலும், இங்கே வறுமையின் பிடியிலே சிக்கி தவித்து அந்த வறுமை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத ஒரு சித்திரமாக இன்னொரு பாட்டு காட்டியிருக்கிறது இந்த புலவருடைய பாடலை. நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம். நன்றி. ராஜி.